லூக்கா எழுதின சுவிசேஷம் 13 அதிகாரம் 23 வசனம் வாசிங்க.
அப்பொழுது ஒருவன், ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானே என்று கேட்டான்.
இங்க ஒரு கேள்வி கேக்கு. அதாவது வாலிபர்கள் ரட்சிக்கப்படலை, திரளான தேசத்துக்கு ரட்சிக்கப்படும் சொல்லும் போது ரட்சிக்கப்படலை, இல்ல உங்களுக்கு தான் சுவிசேஷம் அறிவிக்கும் போது நீங்க ரட்சிக்கப்படலை. ஒரு கேள்வி கேட்கப்படுது, எப்படி அப்ப ரட்சிக்கப்படுறது சில பேர் தானா? இல்ல. எபிரேயர் 4:12 சொல்லுது, வார்த்தை வல்லமை உள்ளது, ஜீவன் உள்ளது என்று சொல்லப்படுது. எபிரேயர் 4:12 சொல்லுது, தேவனுடைய வார்த்தைக்கு என்ன இருக்கு? வல்லமை இருக்கு. தேவனுடைய வார்த்தைக்கு என்ன இருக்கா? ஜீவன் இருக்கு. அப்ப அது அப்படின்னு அர்த்தம் என்ன? அதை ஒரு மனுஷன் அப்படியே நம்பி உட்கொள்ளும் போது அது அவனுக்குள்ள கிரியை செய்யும் இருக்கு. உபாகமம் 8:3 சொல்லுது, தேவனுடைய வார்த்தை ஒரு மனுஷனை பிழைப்பூட்டுன்னு இருக்கு, அவனுக்குள்ள ஜீவனுள்ள கிரியை நடப்பிக்கும்னு சொல்லப்படுது. யோவான் 8:32 சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை செய்யும் இருக்கு. அப்போ தேவனுடைய வார்த்தை ரட்சிப்பின் கிரியை ஒரு மனுஷனுக்குள்ள நடப்பிக்கக்கூடியதுதான். அந்த தேவனுடைய வார்த்தையை எடுத்து பிரசங்கிக்கக்கூடியதான சுவிசேஷம் ஒரு மனுஷனுக்குள்ள ரட்சிப்பின் கிரியை நடப்பிக்கக்கூடியதுதான். அப்படி இருந்தும் ஒரு கேள்வி கேட்கப்படுது, சில பேர் தான் ரட்சிக்கப்படுவாங்களான்னு, சில பேர் தான் ரட்சிக்கப்படுவாங்களான்னு. டீசல் இருக்கு, பெட்ரோல் இருக்கு. டீசலுக்கு ஒரு தன்மை இருக்கு, அது ஒரு எரிபொருள். ஒரு வாகனத்தை எரிய வச்சு உந்தி தள்ளக்கூடியதான ஒரு சக்தி இருக்கு. பெட்ரோலுக்கு ஒரு சக்தி இருக்கு, ஒரு வாகனத்தை உந்தி தள்ளக்கூடியதான, அதாவது எரிந்து அந்த வாகனத்தை இயக்கக்கூடிய சக்தி எதுக்கெல்லாம் இருக்கு? டீசலுக்கும் இருக்கு, பெட்ரோலுக்கும் இருக்கு. ஆனா அதே பெட்ரோலை டீசல் இன்ஜினுக்கு ஊத்துனா அங்க வேலை செய்யாது, அந்த வாகனம் மூவ் ஆகாது. அதே டீசலை ஒரு பெட்ரோல் இன்ஜினுக்கு விட்டு பாருங்க, அந்த வண்டி இயங்காது, போகாது. டீசலை டீசல் இன்ஜின்ல தான் பொருத்தும். இது எதுக்கு இந்த இடத்துல சொல்ல வாரேன்? டீசலுக்கென்று ஒரு பலன் இருக்கு, ஒரு தன்மை இருக்கு, பெட்ரோலுக்கென்று இருக்கு. அதே போலதான் இயந்திரமும் அதற்கேற்ற சரியான பொருத்தமான இயந்திரமா இருக்கும். உங்களுடைய இருதயத்தை பற்றி தான் இப்ப சொல்றேன். உணர்வுள்ள இருதயம் இருந்தா மட்டும்தான் அது கிரியை செய்யும். வார்த்தைக்கு வல்லமை இருக்கு, அது ஜீவன் உள்ளதான். அது உங்களுக்குள்ள கிரியை செய்யாததுனால தேவனுடைய வார்த்தை பொய்யாகாது. சுவிசேஷத்துக்கு வல்லமை இருக்கு, அது உங்களுக்குள்ள கிரியை செய்யாததுனால சுவிசேஷம் கிரியை செய்யாதது இல்லை. யாருக்குள்ள கிரியை செய்யும்? பொருத்தமான இயந்திரத்தை உடையதான மனுஷர்கள். அப்ப மனுஷர்களுக்குள்ள பொருத்தமான இயந்திரம் என்ன? உணர்வுள்ள இருதயம்.
நான் என்ன சொன்னேன்? உணர்வுள்ள இருதயம் எல்லாரும் இருக்கிறோம். ஆனா உணர்வுள்ள இருதயம் உள்ளவங்க எத்தனை பேருன்னு பார்த்தா சில பேர் தான் இருப்பாங்க. கடமைக்குன்னு வரக்கூடியவங்க இருப்பாங்க, இங்க இருந்துட்டே கனவு காணக்கூடியவங்க இருப்பாங்க, இங்க இருந்துட்டே தூங்கக்கூடியவங்க இருப்பாங்க, இங்க இருந்துட்டே வீட்டுக்கு போய் என்னென்ன செய்யணுங்கிறது யோசனை உடையவங்களா இருப்பாங்க, இங்க இருந்துட்டே நாளைக்கு என்ன செய்யணுங்கிற யோசனை உடையவங்க இருப்பாங்க, இங்க இருந்துட்டே ஏன்டா வந்துட்டேன்னு இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அப்போ உணர்வுள்ள இருதயம், அதாவது பொருத்தமான இன்ஜின் தான் முக்கியம். வார்த்தைக்கு வல்லமை இருக்கு, சுவிசேஷத்துக்கு வல்லமை இருக்கு, ஆனா பொருத்தமான இன்ஜின் இல்லை. அது உங்கள்கிட்ட தான் இருக்கு. நீங்க என்ன செய்யணும்? தேவன் ஏற்கனவே வாக்கு பண்ணிட்டார். என்ன வாக்கு பண்ணாரு? நான் உங்களுக்கு சதையான இருதயத்தை கொடுப்பேன், உணர்வுள்ள இருதயத்தை கொடுப்பேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அழணும், புலம்பணும், கண்ணீர் வடிக்கணும். எனக்கு அந்த அனுபவம் வேணாம் ஆண்டவரே.